மதுரைக்கு வந்த அமித்ஷா எடப்பாடி வயிற்றுல புளியை கரைச்சி விட்டுட்டு போயிட்டாருங்க. ஓ, இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்ட்டாரு எடப்பாடி. இப்போ பாருங்க, எடப்பாடி எடப்பாடியை சேர்ந்தவங்களும் இல்லை கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, அது வந்து அதிமுகவினுடைய ஆட்சி தான் இருக்கும், அதிகாரத்தில் பகிர்வெல்லாம் கிடையாது அப்படின்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தவெகவை எடுத்துக்கிட்டோம்னா அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு அந்த வாக்குறுதியை கொடுத்து தான் கட்சியை ஆரம்பித்தார், பாராட்டலாம். அப்புறம் திமுக கட்சியை பொறுத்த மட்டும் இல்லை, அவங்க இதை இதை பற்றியே பேசுறது கிடையாது, இதை இவ்வேட் பண்ணிடுறாங்க. ஆனால் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இவங்க இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்றத அப்பப்போ சொல்லிட்டு வாயை மூடிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தா இவங்க தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அவங்க பிரேமலதா, அவங்க சொல்கிறாங்க இது மாதிரி க வர்ற தேர்தலில் ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி அமைந்தால் நல்லாயிருக்கும், அதை வரவேற்கிறோம், அப்படி அமையணும் அப்படின்னு அந்த அவங்களுடைய எதிர்பார்ப்பை சொல்கிறாங்க. இந்த பேண்ட் வேகனில் பா பாமகவும் சேர்ந்துருக்கு, அவங்களும் கூட்டணி ஆட்சி அப்படின்றத பற்றி மருத்துவர் ராமதாஸ் அதை பற்றி சொல்கிறார். ஆக இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே கூட்டணி ஆட்சியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஆதரவாக பல கட்சிகளும், அதற்கு எதிராக ரெண்டு பெரிய கட்சிகளும் திமுகவும் அதிமுகவும் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த மட்டும் இல்லை, நம்ம தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷமாக கள ஆய்வு செஞ்சுக்கிட்டு வர்றோம், மக்களை சந்திச்சுட்டு வர்றோம். அதில் தமிழக வாக்காளர்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, கூட்டணி ஆட்சியை மக்கள் வரவேற்கிறாங்க, அந்த ஆட்சியை ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இதில் என்னென்னா, இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த திராவிட கட்சிகள்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த திமுகவும் அதிமுகவும், அவங்க தான் இதுக்கு தயாராக இல்லை, மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலையில அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே அதுக்கு தயாராக இருக்கிறாங்க, அந்த எதிர்பார்ப்பு அந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. அதை ஒரு நிபந்தனையாக வைப்பதற்கும் அவங்க தயாராகிக்கிட்டு வர்றாங்க அப்படின்றத இந்த ரெண்டு கட்சிகளும் புரிஞ்சுக்கிறணும். நம்மளை பொறுத்த மட்டும் இல்லை, நம்முடைய ஆய்வுகளினுடைய அடிப்படையில் ஒன்றை உறுதியாக சொல்ல முடியுங்க, வரப்போகிற தேர்தலில் இந்த இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த அணி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு, ஆட்சியில் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்குதோ அந்த அணி தான் ஜெயிக்கும்.